எக்ஸாம் மாலுக்குள்ளே போயிட்டோம் என் ஃப்ரெண்ட்ஸு எக்ஸாம் அடைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது காலேஜ்ல நீ சார் அப்படி என்ன இது அக்கவுண்ட்ஸ் பேப்பர் தான் மிஸ் காமு இவ்வளவு நேரம் என்ன பண்ணிருந்தான் நான் முப்பது நேரமாக பார்த்தேன் நான் தான் சரியா படிக்கல ஒன்றாரு அரை மணி நேரமாக தவிக்கிறான் எங்கே இதெல்லாம் வருது எல்லாரையும் எழுதுறானுங்களே எங்க படி தெரியலமா இது அவனே தான் இன்டோர் எக்ஸாம்ல எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி கேண்டுக்கு உட்காந்து சொல்லிட்டே இருந்தோம் மூணாவது கொக்க கோலா வேணாம் குடிக்காத குடி அப்படியே நான் சா போட்டு குடிச்சிருந்தான் சரி ஓகே எல்லா எக்ஸாம் அது போயாச்சு இந்த பெல் அப்படி அடிச்ச உடனே எழுத ஆரம்பிங்க பெல் அடிக்கிற காலேஜ் யாருடா கத்தா நெஞ்சு வலி இதுதா நெஞ்சு வலி அவரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தா நெஞ்சு வலிக்குதுன்னு டிராமா எல்லாம் பண்ண